வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃப்ரெஷருக்கான ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். Work from home job உங்களுக்கு வேணுங்கிறதுனாலும் அந்த டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். எதுவுமே அன்வான்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே நான் பேச போகிறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷர்ஸ் என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது, செகண்ட் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வேணும்னா நீங்கள் என்னென்ன பண்ணணும், தேர்ட் வந்து சூஸிங் எ ரைட் கம்பெனி, எந்த மாதிரி ரைட் கம்பெனிஸ் நீங்கள் செலக்ட் பண்ணணும், ஸ்கேம் கம்பெனிஸ் நிறையா வருது, அந்த என்னென்ன கம்பெனிஸுங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷர்ஸ் வந்து என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் வந்து படித்து முடிக்கிறீங்க, உங்களை வந்து பிளேஸ்மெண்ட்லேயே படித்து படித்து முடிக்கும் போதே உங்களை பிளேஸ்மெண்ட்டில் வந்து செலக்ட் பண்ண வர்றாங்க அப்படின்னா சில பேரை மட்டும்தான் டாப் எம்என்சியில் செலக்ட் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு லிஸ்ட் லிமிட்டட் வச்சுருப்பாங்க, இவ்வளோ தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு. அதுக்காக அவங்க அவ்வளோ பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அதுக்காக டிஸப்பாயின்மெண்ட் ஆகக்கூடாது. அவங்க வந்து ஒரு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணுவாங்க, மூணு பேர் செலக்ட், ஆனால் நீங்களும் இன்டர்வியூ நல்லாவே பண்ணியிருப்பீங்க. அதனால அவங்களால மட்டும்தான் அது பண்ண முடியும், நம்மளால் அந்த மாதிரி கம்பெனிஸில் போக முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முதல் நம்ம விடணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்க அப்படின்னா இன்டர்ன் செலக்ட் பண்ணுறது, நீங்கள் படிச்சுட்டு இருக்கும் போதே இன்டர்ன்ஷிப் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் உங்களுக்கு வந்து சொல்லித்தர கம்பெனியாக நீங்கள் இன்டர்ன் செலக்ட் பண்ணணும். நீங்கள் இன்டர்ன் செலக்ட் பண்ணும்போதே அவங்க வந்து நான் நாங்கள் பே பண்ணுறோம், சில கம்பெனிஸ் வருவாங்க, நாங்கள் பே பண்ணுறோம், நீங்கள் இன்டர்ன் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ அவங்க பே பண்ணுற இன்டர்ன்ஷிப் கம்பெனிஸ் எந்த மாதிரி இருக்கும்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி கம்பெனிஸில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அவங்க என்னென்ன க கலெக்ஷன்ஸ், அவங்க என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அந்த டீட்டெயில்ஸ், கஸ்டமர்கிட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், இது மட்டும்தான் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. மேபி சம் ஒரு சில பேருக்கு வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து ரொம்பவே ஸ்கில்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், அதில் ஆசை இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதில் போகலாம். இருந்தாலும் அந்த மாதிரி உள்ளவங்களும் நீங்கள் எம்என்சியில் கூட ட்ரை பண்ணலாம். அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் செகண்ட் சொல்கிறேன். இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் நீங்கள் போய் ஃப்ரெஷர் போய் செலக்ட் ஆகுறதுக்கு ரொம்பவே யோசிச்சுக்கோங்க. நம்ம எவ்வளவோ மணி பே பண்ணி தான் நம்ம படிக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி கம்பெனிஸில் போய் உள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா உங்களோட சேலரி பேக்கேஜே எயிட் ப்ளஸ் அந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு மந்த்லி ஒரு தௌசண்ட் தான் இன்க்ரீஸ் ஆகும். அவங்க உங்களுக்கு பெய்டு இன்டர்ன்ஷிப்னு சொல்லி அவங்க கூட பே பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே உங்களை நாங்கள் எடுத்துருவோம், ஜாபில் எடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் அது உங்களுக்கு ஒர்த் இல்லை, வேஸ்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து சூஸ் பண்ணாதீங்க உங்களோட இன்டர்னுக்கு. நீங்கள் இன்டர்ன் போகும்போதே நல்லாவே யோசிச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி போங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் செகண்ட் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி சொல்ல போகிறேன். இன்னொன்று நீங்கள் டாப் எம்என்சியில் எப்படி செலக்ட் ஆகுறங்கிறத சொல்ல போகிறேன். நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஸ்கேம் கம்பெனிஸ் வர்றாங்க. இப்போது கண்டென்ட் ரைட்டர் வேணும், எடிட்டிங்க்கு வேணும், நீங்கள் ரைட்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நிறையா கால்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் செலக்ட் ஆகிருக்கீங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் ஜாப்க்கு செலக்ட் ஆகிருக்கீங்க ஏர்போர்ட்டில், இந்த மாதிரி ஸ்கேம் கால் வரும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு ஜாப் இல்லை, நமக்கு ஜாப் கிடைக்கணும், அவங்க சேலரி பேக்கேஜும் கூட ரொம்பவே கூட சொல்லுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்கில் நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணால் போதும், உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அதை நம்பி நம்மளும் பே பண்ணிடுவோம். கடைசியில் நம்மளோட அமௌண்ட்டு தான் போகும், அது எல்லாமே ஃப்ராடாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தப்பு வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வேணும், எம்என்சியில் செலக்ட் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான கெரியர் வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் அமேசானில் வேணும் அப்படின்னா அமேசான் டாட் ஜாப்ஸில் போங்க. இன்ஃபோசிஸில் வேணும்னா இன்ஃபோசிஸ் கெரியர் வெப்சைட்டில் போங்க. அசெஞ்சர் வேணும்னா அசெஞ்சர் கெரியர் வெப்சைட்டில் போங்க. நீங்கள் அந்த அந்த கம்பெனியோட நேமை கூகுளில் டைப் பண்ணாலே உங்களுக்கு கெரியர் வெப்சைட் வந்து கீழே லிஸ்ட் லிஸ்ட்டில் வந்து காமிக்கும். நீங்கள் அதை சூஸ் பண்ணி அதில் போய் ஃபஸ்ட்டு உங்களோடத ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்கள் ரெஸ்யூம் அதில் ரெஸ்யூம் அதில் அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களை அவங்களே உங்களை கூப்பிடுவாங்க. இல்லையா அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு சில ஜாப் ரோல் வந்து வச்சுருப்பாங்க, அதில் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அவங்களோட க்ரை க்ரைட்டீரியா என்னன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் எம்என்சியோட க்ரைட்டீரியா என்ன அப்படின்னா sixty five percentage in tenth twelfth உங்களோட காலேஜ், இவ்வளோ தான். நீங்கள் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தான், நீங்கள் ரொம்ப நல்லா படிக்கணும் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு ஸ்கில் இருக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஸ்கில் வேணும்னாலும் இப்போ போகும்போதே சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு கோடிங் தெரியாது, உள்ளே போனோன்னா எனக்கு கோடிங்கில் போட்டுருவாங்க, அதனால் எனக்கு ஐடி வேணாம் அந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் உள்ளே நுழையும் போது உங்களுக்கு பே ஃப்ரெஷர்னால பேசிக் ஸ்கில் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. பேசிக் ஸ்கில்லோடு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு அப்ஸ்கில் பண்ணுறதுக்கான நிறையா அப்ளிகேஷன்ஸ் கொடுப்பாங்க, படிக்கிறதுக்கு லேர்னிங் அப்ளிகேஷன்ஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் உங்களை அப்ஸ்கில் பண்ணிக்கலாம், ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ யாருமே ஃப்ரெஷராக இருந்தால் ஐடிக்குள்ளே போகிறதுக்கு பயப்படாதீங்க. எந்த ப்ரொ ப்ரொஃபஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் தைரியமாக இன்டர்வியூ அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டு அவங்க கொடுக்குற ட்ரைனிங்லேயே நீங்கள் எல்லா நாலேஜுமே கேதர் பண்ணிக்கலாம். ச இன்னொன்று வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்தே கால் பண்ணுறோம், நீங்கள் இந்த ரைட்டிங் ஜாப் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இதை டைப் பண்ணி கொடுங்க, டேட்டா என்ட்ரி பண்ணி கொடுங்க, உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு போடுறோங்கிறத நம்பி நீங்கள் ஃபுல்லுமே எனக்கு இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தானே, நான் இது எல்லாமே பண்ணுறேங்கிறதுக்காக பண்ணாதீங்க. உங்களுக்கு அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ரைட்டிங் பண்ணுறீங்க, ஜாப் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க கடைசியில் மிஸ்டேக் கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் வந்து கேபிட்டல் லெட்டர் போடல, ஸ்மால் லெட்டர் போடல, அந்த மாதிரி. ஏன்னா நானும் இதே மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு செவன் ஹண்ட்ரட் அமௌண்ட் பே பண்ணி நான் எழுதுறேன்னு சொல்லிவிட்டு நான் ஒன் டே ஃபுல்லாக உட்காந்து எழுதுனேன். ஒன் ஃபிஃப்டி பேஜஸ் எழுதுனேன். எனக்கு த்ரீ டேஸ் கூட ஆயிடுச்சு எழுதி. கடைசியில் எனக்கு பேமெண்ட்டும் வரல, அவங்க நான் ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இந்த பிரான்ச்சஸ் பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சில ஒர்க் வரும். அந்த அதே மிஸ்டேக் நானும் பண்ணியிருக்கேன். நீங்கள் இவ்வளோ பிரான்ச் பிடிச்சி விட்டா உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும், எனக்கு ஃபைவ் தௌசண்ட் க்ரெடிட் ஆயிடுச்சு, எனக்கு த்ரீ தௌசண்ட் க்ரெடிட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சொல்லிட்டு சில பேர் மண்டையை கழுவுவாங்க. அந்த மாதிரி வேலையும் போகாதீங்க. உங்களுக்கு அப்புறம் கன்சல்டன்சிலேருந்து உங்களுக்கு கால் வரும். நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு எப்படி தான் அந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கிறாங்க தெரில, அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா, உங்களை நாங்கள் ப்ளேஸ் பண்ணி விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சில கன்சல்டன்சிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஃபஸ்ட்டு மந்த் சேலரியில் எனக்கு அமௌண்ட்டு தந்தால் போதும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதையும் நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்கு டாப் எம்என்சியில் செலக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி எது மூலியமாகவும் நீங்கள் போக முடியாது. ப்ராப்பராக கெரியர் வெப்சைட்டில் போய் போனால் தான் போக முடியும். ஒர்க் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவங்க தருவாங்க அப்படின்னா, இப்போ நிறைய இடத்துல ஹைப்ரிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நானும் கூட ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கேன், த்ரீ இயர்ஸாக இருக்கேன். டாப் எம்என்சியில் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கேன். என்னோட கம்பெனிஸ்லேயுமே சில பேர் வந்து ஜாப் ரெகுலராக போகிறாங்க. நான் ஏன் இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கேன் அப்படின்னா, நம்ம கிளைண்ட்டோட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறோம், வீட்டில் இருந்துகிட்டே நம்மளோட நெட்ஒர்க் கனெக்ஷன், ஆடியோ கனெக்ஷன் எல்லாமே ஸ்டேபிளாக இருக்கா, அது மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அதே மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் கிளைண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுறதை வச்சு நீங்கள் கிளைண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுறதை வச்சு மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கண்டினியூ ஆகும். அதே மாதிரி என்னென்னா, நீங்கள் எம்என்சியில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா பேர் பய பயம் காட்டுவாங்க. ஐடியில் போயிட்டிங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், இது அப்படி இப்படின்னு. அப்படிலாம் இல்லை, அவங்க எல்லாமே உங்களுக்கு கிளியராக ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சீனியர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லா ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நான் கூட உள்ளே நுழையும் போது நான் நான் இருக்கிற ஸ்ட்ரீமுக்கும் எனக்கும் எந்த நாலேஜுமே இல்லை. அவங்க எப்படி ட்ரைனிங் கொடுத்தாங்க, நான் இப்போ சைபர் செக்யூரிட்டி ஸ்ட்ரீமில் இருக்கேன், அவங்க என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்களோ அதை வச்சு தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நமக்கு ஆன்ஷோர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்பவே குயிக்காக கிடைக்கும் எம்என்சியில். நீங்கள் ஒரு ஃபோர் இயர்ஸ் அப்ளை ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்த் இயர் ஆன்ஷோர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஈஸியாக நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எம்என்சியில் ஜாப் கிடைக்கும். நீங்கள் கூட உங்கள் பேரண்ட்ஸ் கூட உங்களை ப்ரௌட் ப்ரௌடாக சொல்லிக்கலாம் இந்த கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் அப் போகிறத விட எம்என்சி வந்து ஃப்ரெஷர் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் படித்து முடித்தா two thousand two thousand twenty டூக்குள்ளே நம்ம செலக்ட் ஆகிருக்கணும் எம்என்சியில். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் படித்து முடிக்கிறீங்க அப்படின்னா படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுங்க எல்லாத்துலேயும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பாதியிலேயே வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கணும். இல்லைன்னா அந்த க்ரைட்டீரியா வந்து தாண்டிடும். ஒன் இயர் தான். அந்த ஒன் இயர்லேயுமே நீங்கள் என்ன பண்ணீங்கன்றத டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு கிளியராக சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நமக்கு இதெல்லாம் பண்ண முடியாது, நம்ம பிளேஸ்மெண்ட்லேயே செலக்ட் ஆகலை, இந்த கம்பெனிஸ்லாம் நமக்கு கிடைக்காதுங்கிற தாட் மொதல் விடுங்க. ஈஸியாக நம்ம எம்என்சியில் செலக்ட் ஆகலாம். அதே மாதிரி வேறு ப்ரொஃபஷன் போகிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு ஃப்ரெஷர் வந்து வேறு எந்த ப்ரொஃபஷன் போகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான கம்பெனியாக, அது ஸ்கேம் கம்பெனி இல்லை, அந்த மாதிரி கம்பெனியாக பார்த்து போங்க. இப்போது நீங்கள் ஐடியில் போகிறதுனா கூட நீங்கள் பிகாம் படித்தவங்க, பிஎஸ்சி படித்தவங்க, எல்லா டிகிரியுமே ஐடியில் எடுக்கிறாங்க. பிகாம், பிஎஸ்சி, இன்ஜினியரிங் எல்லாமே எடுக்கிறாங்க. ஒன்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க மட்டும்தான், இன்ஜினியரிங் படித்தவங்க மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை. எல்லா டிகிரியுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். எல்லாருமே நீங்கள் உள்ளே போயிட்டு அப்ஸ்கில் பண்ணிக்கலாம், எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உள்ளே போனதுக்கப்புறமே உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னாலும் உங்கள் ப்ராஜெக்ட் கூட ஸ்விட்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு இந்த எம்என்சியில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, ஃப்ரெஷர்ஸ் வந்து எந்த மாதிரி கம்பெனி செலக்ட் பண்ணணும், நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது, நீங்கள் உங்களோட மைண்டு கண்டிப்பாக வந்து நான் வந்து இந்த மாதிரி கம்பெனிஸில் செலக்ட் ஆக மாட்டேங்கிற தாட் மொதல் விட்டுறணும். ஸ்கேம் ஜாப்ஸ் எதுவுமே உங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக செலக்ட் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே சீக்கிரமாக செலக்ட் ஆயிடுவீங்க. இப்போ படித்து முடிக்கிற ஃப்ரெஷர்ஸ் இந்த வீடியோஸ் பார்த்தாலும் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க. எல்லாருமே வெப்சைட், கெரியர் வெப்சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன மாதிரி அப்ளை பண்ணுறது, எந்தெந்த கம்பெனிஸ் எந்தெந்த வெப்சைட்டில் போயிட்டு எப்படி அப்ளை பண்ணுறங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஸ்டெப் வைஸ் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஒவ்வொரு வெப்சைட்டும் போயிட்டு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Okay, thank you.